Hi friends, welcome to Prabhas Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காய் வச்சு தொக்கு மாதிரி செஞ்சுருக்கிறேன். ரொம்பவே சூப்பராகவே இருக்கும், கசப்பே தெரியாது. பாவக்காய் பிடிக்காதவங்க கூட இதை சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 1/4 கிலோ கிட்ட நம்ம பாவக்காய் எடுத்துக்கலாம். இதை நம்ம என்ன பண்ணுவோம், வாஷ் பண்ணிவிட்டு குறுக்க வெட்டி எடுத்துக்கலாம். கீத் கீத்தாக போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா நம்ம கட் பண்ணிட்டதுக்கப்புறம் உப்பு போட்டு கொஞ்ச நேரம் நம்ம ஒரு 30 மினிட்ஸ்க்கு வந்து நம்ம அதை ஊற வச்சிங்கன்னா அந்த கசப்பு போயிடும். அந்த உப்புலேருந்து வர தண்ணியிலே மொத்தம் கசப்பு போயிடும். நம்ம உப்பு போட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஊற வச்சிங்கனாவே அந்த பாவக்காவுடைய கசப்பு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பேனில் வந்து இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பாவக்காவை எல்லாத்தையுமே நல்லா பொன்னிறமாக நல்லா அது முக்கால்வாசி சுண்டுற அளவுக்கு நம்ம அதை வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுட்டு மீதி பேலன்ஸ் இருக்கிறத ஃபுல்லாகவே வறுத்து எடுத்துக்கலாம். இதை ரொம்பவே டேஸ்டியான ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அதே பேனில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து தனியா, 1 ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி, 6-7 பூண்டு பல், 5 வரமிளகாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 பெரிய வெங்காயம், இதை வந்து பொடியாக நறுக்கி போட்டு இதை நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். இதை வந்து நம்ம ஜாரில், மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணிவிட்டு அது கூட பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். ஆல்ரெடி நான் வர மிளகாய் 4 சேர்த்ததுனால நான் 1.5 ஸ்பூன் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போது அதை அரைச்சி நம்ம பேஸ்ட் மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து 4 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டு 1 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம், 1 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிவிட்டு 2 கொத்து கறிவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிற அந்த விழுதை வந்து டைரெக்டாகவே நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதை பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா அதை வதக்கி விடலாம். இப்போது ஸ்லோ குக்லேயே வச்சு செய்யலாம். இதை நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்சுருக்கிற பாவக்காவை நல்லா ஃப்ரை பண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த மசாலாவில் அந்த பாவக்காய் நல்லா ஒட்டுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் பாவக்காயில் ஊற வைக்கும்போது போட்டிங்க. இப்போ வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு 10 to 15 minutes வந்து நல்லா மூடி போட்டு மூடி வச்சுட்டு எண்ணெய் திரிகிற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பரான பாவக்காய் கசப்பே இல்லாத பாவக்காய் தொக்கு இது ஒயிட் ரைஸ்க்கு எல்லாம் வச்சு சாப்பிடும்போது, சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த கசப்பே தெரியாது. வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.